Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதிவு. நம்ம வீட்டில் வந்து வீட்டுக்கு முன்னாடி நிலைவாசலில் vilakku maadam நான் வந்து மாட்டியாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக அவ்வளோ ஒரு தெய்வீகங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். ஏன் அப்படின்னா வீட்டை வந்து கோவில் மாதிரி வச்சுக்கிறதுக்கு எல்லா பெண்களுக்குமே ரொம்ப இஷ்டமாக தான் இருக்கும். எனக்கும் அப்படி தான். அவ்வளோ சூப்பராக ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக நம்ம வீடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் போல் நான் வந்து உருவாக்கி வச்சுருக்கேன். இந்த vilakku maadam நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இதோட லிங்க் கொடுங்கன்னு யாரும் தயவு செய்து வந்து கேட்டுகிட்டே இருக்காதீங்க. இதோட வீடியோஸ் நான் கொடுத்ததுனால அதோட க லிங்க் வந்து அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் முதல் கமெண்ட்டாக நான் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ட்ரெடிஷ்னலாக. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் vilakku maadam இல்லாத வீடே இருக்காது. இப்போல்லாம் நாகரிகங்கிற பேரில் எல்லாத்தையுமே நாம் மறந்துட்டோம் இல்லையா? ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழசு தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக மாறிட்டு இருக்குது இல்லையா? எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி வந்து vilakku maadam வந்து வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சும்மா சாதாரணமாக வாங்கி வைக்கல, ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப சூப்பராக பார்க்குறக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். மரத்தில் வாங்கி வச்சுருக்கேன். நல்ல அந்த மரம் வந்து ரொம்ப வெயிட்டான ஒரு மரம். ஆனால் என்ன அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு இது அன்பாக்சிங் வீடியோ கொடுக்கையிலே சொல்லியிருப்பேன், இதில் வந்து ஒரு விளக்கு வந்து வைக்க முடியாத மாதிரி தான் இருந்துச்சு. இதில் கொஞ்சம் நான் ஆல்ட்ரேஷன் பண்ணேன். பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து இன்றைக்கி பௌர்ணமி நாளும் கூட, அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து தீபம் முன்னாடியே நிலைவாசலில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நாள் அந்த வைகாசி விசாக நாள் அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நாள்லேயே வந்து விளக்கு நம்ம வீட்டில் வந்து வச்சிடலாம் முன்னாடின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து இன்றைக்கி ரொம்ப தெய்வீகமாக தீபம் வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஓகே, இதை நான் எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னா ஒரு உட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் ஆஃப் ரவுண்டு வந்து கட் பண்ணிக்கிட்டோம். பாதி பாதி கரெக்டாக வந்து அளவெடுத்து ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டு பிளேட் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் பாதியாக வந்து ஆஃப் பண்ணி ஆஃபாக வந்து அளந்து வச்சுட்டு அதை க ஆசா பிளேட்டில் வந்து அந்த உட்டை அறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டியான ஆணி வந்து ரெண்டு பக்கமும் அடிச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சாமி சிலையும் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம வெறும் தீபம் வேணாலும் ஏற்றிக்கலாம். இதில் ஒரு மணி போடுறேன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மணி ஒன்று வாங்கி இதில் வந்து அழகாக வந்து தொங்க விடணும். அது வந்து அடுத்தது தான் நான் வந்து செஞ்சுக்கிறேன். ஆனால் இப்போக்கி வந்து ஆளுக வந்ததோடு சரி மாட்டிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போது நம்ம பொருளெல்லாம் வாங்கிடலாம், ஆனால் வந்து ஆளுகள் வந்து அதை மாட்டுறதுக்கு தான் இப்போல்லாம் வந்து ஆளுகள் கிடைக்கிறதே இல்லை. அதனால் சரி ஓகே இன்றைக்கி நல்ல நாளும் கூட மாட்டிடலான்னு சொல்லிட்டு அழகாக நீட்டாக வந்து அதை கட் பண்ணி நீட்டாக ஆணி அடித்து சூப்பராக வந்து இன்றைக்கி மாட்டியாச்சு. முன்னாடியே வாசலில் எந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறத நான் கரெக்டாக சொல்லிட்டேன். அதே இடத்துல அழகாக மார்க் பண்ணிட்டாங்க. மார்க் பண்ணிவிட்டு ட்ரில்லர் மிஷின் வச்சு ஹோல்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதில் வந்து நீட்டாக வந்து அடித்தாச்சு. அடித்து இப்போ வந்து அந்த விளக்கு மாடத்தையும் அழகாக மாட்டியாச்சு. இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த வீடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருப்பேன், அதில் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த நிலைவாசலில் நான் எந்த அளவுக்கு அப்படியே தெய்வ சக்தி நிறைஞ்சது மாதிரி மாற்றிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சம் அப்படியே அந்த நிலைவாசலில் நிறைஞ்சி இருக்குது. ஓகே, இப்போ எல்லாம் துளசி அதான் சாரி விளக்கு மாடமெல்லாம் மாட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தீபம் வைக்கலாம். ரெண்டு மண் அகல் விளக்கு எடுத்துட்டேன். இதை ஃபஸ்ட்டு நான் தண்ணியில் நல்லா வந்து கழுவிட்டு இப்போ அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி ரெண்டு திரி போட்டுக்கிறேன். இந்த நிலைவாசலில் முன்னாடி இருக்கிற அந்த தோரணம் பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இதோட தோரணம் நான் ஏற்கனவே வீடியோஸாக கொடுத்துருக்குறேன். லிங்க் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்லேயே கேட்குறீங்க. கமெண்ட்ஸில் லிங்க் கொடுக்கக்கூடாது. என்னோடய வீடியோஸில் நான் கொடுக்கலாம், உங்களுக்கு நீங்கள் வந்து கேட்குறப்ப கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால் வந்து வீடியோஸ் நான் நிறைய கொடுத்துருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக அதில் இருக்கும், உங்களுக்கு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா கூட இந்த வீடியோவுக்கு கீழே நான் வந்து அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த தோரணம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கிடையாதுங்க, துணியில் செஞ்சது. எப்போதுமே நம்ம நிலைவாசலில் இந்த பேப்பர் பிளாஸ்டிக் பேப்பரில் செஞ்சதை போடுறதை விட இந்த மாதிரி துணியில் செஞ்சது போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த தோரணம். நான் வாங்கி மாட்டியிருக்கேன், உங்களுக்கு வேணாலும் நீங்கள் மாட்டிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே அதை தான் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, இந்த தோரணம் ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. அதனால நான் சொல்கிறேன், நம்ம வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டே வந்தீங்கன்னா எல்லா பெண்களுக்கும் வீட்டுக்கு தேவையான அத்தனை வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ அழகாக துளசி அதாவது சாரி விளக்கு மாடம் மாட்டினதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இதில் தீபம் வைக்கிறேன். ரெண்டு பக்கமும் தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து பூவும் வச்சுக்கிறேன். இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா இன்னுமே சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் மறுபடியும் நான் பண்ணணும். கொஞ்சம் நீட்டாக பெயிண்ட் அடித்து அழகாக கோலமெல்லாம் போடலாம். அதில் மணியும் மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அடுத்தடுத்து சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ ஃபுல்லாக வந்து விளக்கு மாடத்தில் விளக்கு வச்சதுக்கப்புறம் இப்படியே நிலைவாசலில் அப்படியே வந்து சாம்பிராணி ஃபுல்லாக காட்டி விடுறேன். அதே போல் இந்த விநாயகர் ஸ்டிக்கரையுமே வந்து கேட்குறீங்க. இந்த யானை மேலே வந்து உட்காந்து விநாயகர் வர்ற மாதிரி இருக்குதுல்லக்கா, அந்த ஸ்டிக்கர் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. அதுவும் நான் மீஷோவில் வாங்கினேன். அதோட வீடியோஸும் நான் சேனலில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அந்த ஒவ்வொரு வீடியோஸ் நான் கொடுக்குறப்பவும் அந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் லிங்க்கும் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்போ நிலைவாசலில் ஃபுல்லாக வந்து நல்லா சாம்பிராணி காட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து விநாயகர் பெருமானுக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றிருக்கேன் ஹாலில். அதுக்கும் அப்படியே நான் சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். ஆறு மணிங்கிறப்பவே நல்ல வெளிச்சமாக இருந்தது. ஆறு மணிக்கே நான் தீபம் ஏற்றிட்டேன். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு மணிங்கிறது சாயந்தரம் உள்ள பிரம்ம முகூர்த்தங்க. காலையில் எப்படி பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குதோ அதே ஒரு சக்தி வந்து ஈவினிங் நம்ம ஆறு மணிக்கு ஏற்றுற தீபத்துக்கும் இருக்குது. அதாவது சந்தியா காலம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண்களும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை, நம்ம சாமி ரூமில் ஒரு தீபம் ஏற்றிட்டு ரெண்டு பத்தியோ இல்லை வந்து இது மாதிரி சாம்பிராணியோ நம்ம ஏற்றி வச்சாவே போதுமானது தான். இப்போ நான் வந்து ஃபுல்லாக உள்ள பூஜை ரூம்லையும் வந்து அம்மனுக்கு முன்னாடி முருகப்பெருமானுக்கு முன்னாடிலாம் தீபம் ஏற்றி வச்சுட்டு உள்ளேயுமே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து ஹால்லேயும் உள்ள விநாயகர் பெருமானுக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து ஹால் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். நிறைய சிஸ்டர் வந்து அக்கா ஹோம் டூர் வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நான் அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இப்போ இந்த முன்னாடி போட்டிருக்க அந்த ஸ்க்ரீன் நூல் இருக்குது இல்லையா, இதெல்லாம் மொதல் மாட்டலை, இப்போ தான் மாட்டியிருக்கு. நேற்று நிறைய வேலைகள் நம்ம வீட்டில் நடந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீட்டை நான் பழைய மாதிரி மாற்றிக்கிட்டே வர்றேன். கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து ஹோம் டூர் கொடுக்குறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர் வந்து நம்ம வீடியோஸில் சொல்கிற ஒரு கமெண்ட் என்னென்னா, அக்கா உங்கள் வீடு கோவில் மாதிரி இருக்குக்கா அப்படின்னு. உண்மைதான், நான் என் வீட்டை அவ்வளோ நேசிப்பேன். நம்ம என்றைக்குமே இருக்கிற இடத்த ரொம்ப நேசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இடம் வந்து அவ்வளவு பொண்ணு பொருள் சந்தோஷம் ஆரோக்கியம் அத்தனையும் அள்ளி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நம்ம இருக்கிற இடத்த, அது வாடகை வீடோ சொந்த வீடோ எந்த வீடாக இருந்தாலும் அதை நாம் கோவில் மாதிரி அந்த வீட்டோடவே நம்ம வந்து ஒரு தொடர்புலேயே இருந்தோம் அப்படின்னா வீடு வந்து எப்போதுமே ஒரு செங்கலோ மணலோ மணலோ கிடையாதுங்க. அதுவும் நம்மளுடைய ஒரு உயிர். அதுக்கும் அந்த வீட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குதோ அதே அளவு அந்த வீட்டுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் நல்லது நல் நல்லது நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு மேலோட்டமான வாழ்க்கை நம்மளுக்கு அமையணும் அப்படின்னா வீட்டை எப்போதுமே நம்ம வந்து ஒரு கோவில் மாதிரி தான் வச்சுக்கணும். கோ வீட்டை நம்ம கோவில் மாதிரி நம்ம பாவிச்சோம் அப்படின்னா தான் அந்த வீடு நம்மளுக்கு அவ்வளவு செல்வ வளங்களையும் அள்ளி கொடுக்கும். எப்போதுமே என்னோடய வீடு வந்து ஒரு கோவில் மாதிரி தான் நான் நினப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தால் என்ன வைப்ரேஷன் நம்மளுக்கு இருக்குமோ அதே வைப்ரேஷன் எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே கிடைக்கும். ஒரு கோவில் போலயே தான் அந்த வீட்டை வந்து நினச்சிக்குவேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு என்ன ஒரு வைப்ரேஷன் அந்த வீடு நம்மளுக்கு கொடுக்கணுமோ அந்த வைப்ரேஷன் கொடுக்குற அளவுக்கு நான் அந்த வீட்டை வந்து மாற்றிடுவேன். எங்கே போனாலும் அப்படி தான். அதே மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்குற தொடர்ந்து பார்க்குற அத்தனை சகோதரிகளும் சொல்கிற ஒரே ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் எங்கே போனாலும் அந்த இடத்துல வந்து ஒரு தெய்வீகம் குடி வந்துடுதுக்கா அப்படின்ட்டு. அது உண்மைதான். அது மாதிரி மாற்றினா தான் எனக்கு தூக்கம் வரும். ஏன்னா அப்படி இருந்து அப்படியே எனக்கு கொண்டு வந்து பழக்கம் ஆனதுனால எனக்கு வந்து அப்படி இருக்கணும் வீடு. அது எந்த வீடாக இருந்தாலும், நான் இதுக்கு முன்னாடி குவார்ட்டர்ஸ் வீட்டில் தான் இருந்தேன். அந்த வீட்லேயும் அதே மாதிரி தான் வச்சுருந்தேன். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் நான் அந்த வீட்டை வந்து அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி நிறைஞ்சது மாதிரி நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு வந்து வீடியோவில் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமினால் முன்னாடி வந்து தீபமும் ஏற்றியாச்சு. இந்த ரொம்ப நாள் ஆசை இது மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி நிலைவாசலில் இந்த vilakku maadam நம்ம வச்சு அதில் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் இருக்கும். நம்ம சொந்த வீட்டுக்கு போயிடுவோம் போயிடுவோம்னு நம்ம மனசுக்குள்ளே ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அதுதான் எனக்கு அந்த வைப்ரேஷன் தான் எனக்கு நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வைப்ரேஷனாலேயே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டாந்து நீட்டாக நிலைவாசல் முன்னாடி மாட்டி இன்றைக்கி தீபமும் வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷன். இதை நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். ஏன் கமெண்ட்ஸு கேட்குறோம் அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களா, அதே மாதிரி நீங்கள் சொல்கிற விஷயங்களை உங்கள் நீங்கள் எ ஆப்போசிட்லேருந்து எனக்கு சொல்கிற மாதிரி தான் நான் வந்து நினச்சிக்குவேன். அந்த உருவத்தை நீங்கள் சொல்கிற அந்த கமெண்ட்ஸ் மூலியமாகவே உங்கள் உருவம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் வரும் இல்லையா, அப்படி நான் நினச்சிக்குவேன். நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் வந்து கமெண்ட்ஸை எடுத்துக்குவேன். அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு ஒவ்வொரு வீடியோக்குமே கொடுங்க. அதே போல் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே நம்மளுடைய வீடியோஸ் பார்க்கட்டும். எல்லாரும் வந்து தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் சரி, தெரியாத விஷயமா விஷயங்களாக இருந்தாலும் சரி தெரிஞ்சுக்கட்டும். எனக்கு தெரியாத விஷயங்களையும் நீங்களும் சொல்லிக் கொடுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். இப்போ vilakku maadaத்தில் விளக்கு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இருட்டு ஆகலை. ஆறு மணிங்கிறப்போ வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமாக இருந்தது. இப்போ வெளிச்சத்தில் இப்படி விளக்கு ஏற்றுனது ஆறு மணிக்கே நம்ம ஏற்றிடணும், அதுதான் நல்லது. ஆனால் வந்து கொஞ்சம் இருட்டு ஆனதுக்கப்புறமும் நான் வந்து அப்படியே வீடியோவில் காட்டியிருப்பேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.